வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. காதல் சகியே அத்தியாயம் 30. பச்சை வண்ண பட்டுடுத்தி மிதமான அலங்காரத்துடன் மனையில் அமர்ந்திருந்தாள் பைரவி. பெரிதான வயிற்றுடன் தாய்மையின் பூரிப்புடன் கன்னங்களில் சந்தனம் பூசி கை நிறைய வளையல்கள் அணிந்திருந்த மனையாளை விட்டு ஆத்ரேயனின் கண்கள் அங்கும் இங்கும் சென்றிருக்கவில்லை. சுமங்கலி பெண்கள் மனம் நிறைந்த ஆசிர்வாதத்துடன் அவளுக்கு நலங்கு வைத்து வளையல்கள் அணிவிக்க பைரவியின் முகத்திலோ சந்தோஷம். கை கட்டி நின்றபடி சிறு கீற்றாய் விரிந்த புன்னகையுடன் பட்டுவேட்டி சட்டையில் நடப்பதை பார்த்து கொண்டிருந்தான் ஆத்ரேயன். ஹேமாவதி வந்து நலங்கு வைத்துவிட்டு 2 ஜோடி வைர வளையல்களை மருமகளுக்கு பரிசாக அவள் கரத்தில் அணிவித்தார். நல்லபடியா பேர குழந்தையை பெற்றுக் கொடுக்கணும். வாழ்த்தியவருக்கு முகமலர்ந்து புன்னகைத்தாள் பைரவி. ரதிதேவியும் வந்து நலங்கு வைத்துவிட்டு உச்சி முகர்ந்து அவளை முத்தமிட்டார். நீ ஏன்பா தள்ளி நிற்கிற, நீயும் வந்து நலங்கு வை. வயதான உறவுக்கார பெண்மணி ஒருவர் ஆத்ரேயனை அழைக்க மெல்ல நடந்து வந்து மனைவியின் கன்னத்தில் குழைந்த சந்தனத்தை அள்ளி பூசினான். மலர் தூவி அவள் நெற்றியில் குங்குமம் வைத்து விட்டவன் இரு கரங்களிலும் வளையல்களை அணிவித்தான். இருவரது விழிகளும் நேர்கோட்டில் சந்தித்து கொண்டன. ஆத்ரேயன் மனதில் அவள் மீதிருந்த கோபம் இல்லை என்று கூறிவிட முடியாது. அதற்காக அவன் முறைத்து கொண்டும் நிற்கவில்லை. தாய்மையின் பூரிப்பில் ஜொலித்த மனைவியை காணும்போது மனதில் நிறைவு எழுந்தது. இருக்கும் மகிழ்ச்சியை கெடுத்துக்கொள்ள விரும்பாமல் அந்த நொடிகளை மகிழ்ச்சியாகவே எதிர்கொண்டான். உன் பொண்டாட்டிக்கு நீ ஏதும் பரிசு கொடுக்கலையா? அவனுக்கு சித்தி முறை ஆகும் ஒருவர் அனைவரின் முன்னிலையிலும் வினவ, அது எப்படி சித்தி, என் மனைவிக்கு பரிசு கொடுக்காம இருப்பேனா? குறும்பாக வினவியபடியே ஒரு பெட்டியை திறந்து மனைவியின் முன் நீட்டினான். கழுத்தை ஒட்டி அணிவதைப் போல் ஒரு நெக்லஸ் ஆர்ப்பாட்டமாய் நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் வைரத்தில் ஜொலித்து கொண்டிருந்தது. மிக அழகாக கண்ணை பறித்த அந்த நெக்லஸை கண்டு அனைவரும் வாயை பிளக்க பைரவியோ முகம் வாடினாள். அவள் மனதில் காதலிக்கும் காலத்தில் பிறந்த நாளன்று கணவன் காதலுடன் தன் பாதத்தை பிடித்து அணிவித்த தங்கக் கொலுசின் நினைவு வந்து போனது. அதை அணிவிக்கும் போது அவன் கண்களில்தான் எவ்வளவு காதல் மின்னியது. அதே ஆர்வத்துடன் அவள் நிமிர்ந்து கணவனின் முகம் பார்க்க அவன் முகம் புன்னகையில் மலர்ந்திருந்ததுதான். ஆனால் அந்த கண்களில் காதல் இல்லை. சுற்றியிருப்போருக்காக அந்த நகையை நீட்டியதைப் போல் பட்டும் படாமலும் அவளிடம் நீட்டியிருந்தான். உதட்டிலிருந்த புன்னகை கண்களை எட்டவே இல்லை. சுற்றியிருப்போருக்கு அது தெரியாதுதான். ஆனால் அவன் காதலில் ஒரு காலத்தில் மூழ்கி தத்தளித்தவளுக்குமா தெரியாமல் போகும்? அவள் கண்டு கொண்டாள். அழகா இருக்குதுடா, மருமகளுக்கு எடுத்து போட்டுவிடு. ஹேமாவதி கூறிய போது கூட அதுதான் இவ்வளவு நகை போட்டிருக்கால்ல மாம், இதையும் போட்டா அவளுக்குத்தான் கஷ்டமா இருக்கும். பெட்டியை மூடி அன்னையின் கையில் வைத்து விட்டான். ஆசையுடன் அன்று அவன் அணிவித்த தங்க கொலுசு அவளை பார்த்து சிரித்தது. அவள் மனம் காதலுடன் அவன் அணிவித்த அந்த தங்க கொலுசுக்காக ஏங்கியது. சட்டென்று கலங்க பார்த்த கண்களை பெருமூச்சு விட்டு கட்டுப்படுத்தியவள் வெளியே சிரித்து வைத்தாள்.
ஆக ஒன்று மட்டும் அவளுக்கு தெளிவாக புரிந்து போனது. என்னதான் அவளுக்கு தேவையானதையெல்லாம் அவன் பார்த்து பார்த்து செய்தாலும், மசக்கையில் தடுமாறும் போதெல்லாம் தாங்கி பிடித்து கொண்டாலும், கமான்மா இன்னும் கொஞ்ச நேரம் நட என்று அவள் கைப்பிடித்து மாலை நேர நடப்பயிற்சியில் நடக்க வைத்தாலும், அனைத்தையும் அவன் அவளுக்காக செய்யவில்லை, அவள் மீதான காதலுக்காக செய்யவில்லை, குழந்தைக்காக அனைத்தையும் செய்கிறான். அவனுடைய கோபம் குறையவும் இல்லை, குறையவும் குறையாது என்பதை அந்த நொடி அவளுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தது. மதிய விருந்து முடிந்து உறவினர்கள் கிளம்பியிருக்க, பைரவியை அழைச்சிட்டு போகட்டுமா? ரதிதேவி ஆரம்பித்தார். வளைகாப்பு முடிந்தால் பெண் தாய் வீட்டில் இருப்பதுதானே முறை என்ற எண்ணத்தில் ஹேமாவதியும் மறுக்கவில்லை. 4 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம். ஆத்ரேயா, 2 பேரையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடு, ஹேமாவதி கூற ஆத்ரேயன் அப்படியே நின்றிருந்தான். அவள் மீது இருக்கும் கோபம் அப்படியேதான் இருக்கிறது. ஆனாலும் அவளை பிறந்த வீட்டிற்கு அனுப்பி வைப்பதில் அவனுக்கு உடன்பாடில்லை. ஏன் அங்கே போகணும், இங்கேயே இருக்கட்டுமே. வளைகாப்பு முடிந்தால் அம்மா வீட்டில் தான் இருப்பாங்கடா. பைரவிக்கும் ஆசை இருக்கும், ரதிக்கும் மாசமான பொண்ணை வீட்டில் வச்சு பார்த்துக்கணுங்கிற ஆசை இருக்கும். குழந்தை பிறக்கிற வரைக்கும் அங்கே இருக்கட்டும். அம்மா பைரவி, உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ஆத்ரேயனிடம் கூறியவர் பைரவியிடம் திரும்பி வினவினார். இதோ போரேனத்தை. அறைக்குள் செல்ல போனவளை அவ எங்கேயும் போக வேண்டாம் என்ற ஆத்ரேயனின் குரல் தடுத்தது. ரதிதேவியிடம் சென்றவன், அம்மா பைரவி இங்கேயே இருக்கட்டும், அவ சரியா வாக்கிங் போறதில்ல, இங்கே இருந்தா நான் மிரட்டி கூட்டிட்டு போயிடுவேன். அத்தோட இனி 15 நாளைக்கு ஒரு தடவை செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் பக்கம், உங்கள் வீட்டிலேருந்து போனால் ட்ராவல் அதிகம், அவளுக்கும் அலைச்சல். உங்கள் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. வேணும்னா பேபி பிறக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து தங்கிடுங்களேன். அவன் கூறியதில் இருந்த உண்மையும் அவருக்கு புரிந்தது. நீ சொல்றதும் சரிதான்பா. சரி, பைரவி இங்கேயே இருக்கட்டும், நான் அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன். ஆத்ரேயன் சொன்ன மாதிரி குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கேயே தங்கலாமே, பைரவிக்கும் நல்லா இருக்கும், ஹேமாவதி கூற, இல்லைங்க அது சரி வராது, நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு என் வீடுதான் வசதி. அவர் முடித்துவிட அதன் பிறகு யாரும் அவரை வற்புறுத்தவில்லை. நாட்கள் இப்படியே ஓடியது. கணவனின் கோபம் தாபம் என அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு குழந்தையின் மீது மட்டும் கவனம் செலுத்தினாள் பைரவி. ஆத்ரேயனும் அப்படித்தான். இருவருக்குமே குழந்தை நல்ல முறையில் பிறக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆத்ரேயனுக்குத்தான் கவலை. சிறு பெண்ணாக இருக்கிறாள், குழந்தை பிறக்கும் வலியை பொறுத்து கொள்வாளா என்ற பயம் அவனை ஆக்கிரமிக்க ஆரம்பித்து விட்டது. பைரவி இல்லாமல் தனியே மருத்துவரை சந்தித்து பேசினான். நீ எந்த காலத்தில் இருக்கிற மேன், அதெல்லாம் வலியே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி முன்னேறிடுச்சு. அவ சின்ன பொண்ணுதான், பட் அவளால் ஒரு குழந்தையை சுமந்து பெத்தெடுக்க முடியும். அவ தைரியமாகத்தான் இருக்கிறா. நீ ஏதாவது பயந்து அவளை குழப்பி விட்டுடாதே. மருத்துவர் தாட்சாயினி முழு நேர விளக்கம் கொடுத்த பிறகுதான் அமைதியானான். 9வது மாதம் நடந்து கொண்டிருந்தது. எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறந்துவிடும். வலியெடுத்தால் உடனே மருத்துவமனைக்கு வந்துவிடுங்கள் என்று மருத்துவர் கூறிவிட்டார்.
முன்னைவிட கவனமாக ஆத்ரேயன் அவளை பார்த்து கொண்டான். இரவில் திரும்பி படுத்தால் கூட விழித்து கொண்டு தன்னை நோக்கும் கணவனை காணும்போது எந்த ஒரு கருவுற்ற மனைவிக்கும் மகிழ்ச்சிதான் பொங்க வேண்டும். இங்கு பைரவிக்கோ வேதனைதான் பொங்கியது. இந்த அக்கறை, இந்த பதட்டம் எல்லாமே குழந்தைக்காகத்தான், எனக்காக இல்லை. நாளைக்கு குழந்தை பிறந்தவுடனேயே நான் வேண்டாதவளாகி விடுவேன். மனம் ஊமையாய் அழுதது. அத்தனையும் குழந்தைக்காகத்தான். ஆனால் இந்த பதட்டமும் கவனிப்பும் குழந்தையையும் தாண்டி அதனுடைய அம்மாவுக்காகத்தான் என்பதை பைரவி அறிந்திருக்கவில்லை. அன்று இரவு ஏனோ பைரவிக்கு உறக்கமே வரவில்லை. எழுந்து அமர்வதும் படுப்பதுமாக அவள் அலைந்து கொண்டிருக்க மடிக்கணினியில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தவன் நிமிர்ந்து பார்த்தான். என்னாச்சு? எங்கேயாவது வலிக்குதா? வலிச்சா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அவன் பதட்டத்துடன் விசாரிக்க, டாக்டர் சொன்ன மாதிரி வலிக்கல, எப்பவும் போல முதுகுதான் வலிக்குது, தூங்க முடியல. முதுகை பிடித்து கொண்டே புலம்பினாள் அவள். ஏதாவது மருந்து இருக்குதா? நான் வேணும்னா போட்டு விடட்டுமா? மடிக்கணினியை மூடி வைத்துவிட்டு அவன் அவளை நெருங்க, மருந்தெல்லாம் இல்லை, அத்தையை ஒரு நிமிஷம் கூட்டிட்டு வர்றீங்களா என்றாள். ஏன், என்னன்னு சொல்லு, நானே பண்றேன். நீங்கெல்லாம் பண்ண முடியாது, போய் அத்தையை கூட்டிட்டு வாங்க. அவளுக்கு எரிச்சல் வந்துவிட்டது. அவ்வப்போது இப்படித்தான் காரணமே இல்லாமல் எரிந்து விழுவாள். கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் கோளாறு என்று மருத்துவர் அறிவுறுத்தியதை நினைவில் கொண்டு அவன் அமைதியாக போய்விடுவான். அப்பொழுதும் அமைதியாகவே அவளை எதிர்கொண்டான். மணி 12க்கு மேலே ஆச்சுமா, இப்போ போய் அவங்களை எழுப்பினா நல்லாவா இருக்கும், என்னன்னு சொல்லு. அவன் பொறுமையாக கேட்க, அது வந்து முதுகு வலிக்குது, கொஞ்சம் சூடான தண்ணீர் முதுகுல ஊத்தினா வலி கொஞ்சம் குறையும். தினமும் ஈவினிங் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி அதை அத்தை சூடாக தண்ணி வச்சு ஊற்றி விடுவாங்க. இன்னைக்கு நான் தூங்கிட்டு இருக்கவும் என்னை எழுப்பாமல் விட்டுட்டாங்க. தயங்கி தயங்கித்தான் கூறினாள். என்னதான் அவன் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தாலும் இன்னுமே இருவருக்குள்ளும் கணவன் மனைவிக்குள்ளான நெருக்கம் தோன்றியிருக்கவில்லையே. ஓ சரிவா, நான் ஹெல்ப் பண்றேன். எதை பற்றியும் யோசிக்காமல் அவன் குளியலறைக்குள் விரைய அவளுக்கு தயக்கம். இல்ல வேண்டாம் பைரவி, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா நான், யாரோ மூணாம் மனுஷங்க மாதிரி என்ன தயக்கம் உனக்கு? திரும்பி நின்று அவன் சற்று கண்டிப்புடன் வினவ அவள் அமைதியாய் அவனை பின்தொடர்ந்தாள். அவளுக்கும் வேறு வழியும் இருக்கவில்லை. இந்த முதுகுவலி குறையாமல் அவளால் உறங்கவும் முடியாது. அவன் ஏற்பாடு செய்து வைத்திருந்த ஸ்டூலில் அமர்ந்தவளுக்கு படுகூச்சம். அவனது கரங்கள் உயர்ந்து அவளது ஆடையில் படிய கூச்சத்துடன் நெளிந்தவளை பார்த்தவனுக்கு அவள் உணர்வுகள் புரிந்தது. என்கிட்ட என்னம்மா கூச்சம்? சத்தியமா சொல்றேன், இந்த நொடி உன்னை குழந்தையாகத்தான் பார்க்கிறேன். என்னை நம்பு. கணவனுக்குரிய பார்வையா ஒரு நொடி கூட என் கண்கள் உன்மேல படியாது. இம்மியளவும் அவள் கண்களை விட்டு விலகாமல் அவன் உரைத்த விதம் அவளுக்குள் எதுவோ உடைந்து உருக அதன் பிறகு அவள் அவனை தடுக்கவில்லை.
ஆடைகளை களைந்து அவள் கேட்கும் சூட்டில் நீரை எடுத்து அவளை குளிப்பாட்டும் போதும் கூட அவன் கண்களில் மோகம் இல்லை, தடுமாற்றம் இல்லை. கணவனின் இந்த பணிவிடையில் பெண்ணவளின் காதல் ஏகத்துக்கும் ஏறியது. முன்னை விட இன்னும் இன்னும் அதிகமாக அவனை காதலிக்க ஆரம்பித்தாள். இலகுவான நைட்டிக்கு மாறி அவள் படுத்த பிறகும் கூட அவன் இதமாக அவள் முதுகை பிடித்துவிட்டு அவள் உறங்கிய பிறகுதான் கண்ணயர்ந்தான். இதிலெல்லாம் அவன் அவளுக்கு ஒரு குறையும் வைக்கவில்லைதான். என்ன, அவள் மேல் கொண்ட காதலை மட்டும்தான் பனிப்படலமாய் கோபம் மறைத்திருந்தது. சிறிது நேரம்தான் உறங்கியிருப்பாள். 2 மணிக்கு மேல் திடீரென்று வயிற்றில் அசௌகரியம் எழ கண்விழித்த பைரவிக்கு மூச்சு முட்டும் உணர்வு. மெல்ல எழுந்து அமர்ந்த போதுதான் முதல் வலி அவளை தாக்கியது. சுளீரென்று அடிவயிற்றில் ஆரம்பித்த வலி பின்முதுகு வரை பரவ சட்டென்று நின்றும் விட்டது. என்னடா இது? அவள் திருட்டு விழி விழித்து கொண்டிருக்கும் போதே மீண்டும் ஒரு வலி. விட்டு விட்டு வலி எடுக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. மனம் அறிவுறுத்த கணவனை எழுப்பினாள். ரேயன் எழுந்திருங்க, பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மனைவியின் குரலில் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தவன், இதோ இப்பவே ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அவசர அவசரமாக எழுந்து சென்று தன் பெற்றோரையும் அழைத்து வந்தான். பிரசவ வலிதான், ஹாஸ்பிட்டல் போயிடலாம்ப்பா, டாக்டருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணு. அடுத்த 10 நிமிடத்தில் அனைவரும் மருத்துவமனைக்கு கிளம்பிவிட்டனர். ரதிதேவிக்கும் ஃபோன் செய்து தகவல் சொல்லி காரில் டிரைவரை அனுப்பி வைக்க அவரும் வந்துவிட்டார். ஆரம்ப கட்ட வலியை பல்லை கடித்து பொறுத்து கொண்டவளால் நேரமாக ஆக வலி பொறுக்க முடியவில்லை. வலி பெருகும் போதெல்லாம் இறுக பற்றி கொள்ள தன் கரத்தை கொடுத்து ஆதரவாய் அருகிலேயே அமர்ந்திருந்தான் ஆத்ரேயன். அந்த வலியிலும் இதுவும் குழந்தைக்காகத்தான் என்ற எண்ணம் அவளை வாட்டி வதைக்காமல் இல்லை. இதுக்கு மேல முடியாது, ஆப்ரேஷன் பண்ண சொல்லுங்க ரேயன். ரத்தம் முழுவதும் முகத்தில் பாய்ந்துவிட வலிகளுக்கு மத்தியில் சிரமப்பட்டு அவள் கூறி முடிக்க அவன் மருத்துவரிடம் ஓடினான். ஆன்ட்டி, ஆப்ரேஷன் பண்ணலாமே, அவளால் முடியல. அவனது கோரிக்கையை சிறு சிரிப்புடன் மறுத்துவிட்டார் தாட்சாயணி. எல்லாம் கொஞ்ச நேரம்தான், சரியாகிடும். இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஆப்ரேஷன் பண்ண முடியுமா முடியாதா? மனைவியின் வேதனையை கண்கொண்டு பார்க்க முடியாமல் அவரிடம் எரிந்து விழுந்தான். ஆப்ரேஷன் பண்ண முடியாது, 100% அவளுக்கு நார்மல் டெலிவரியாக வாய்ப்பு இருக்குது. நீ பேசாம அவளுக்கு ஆறுதலாக கையை பிடிச்சிட்டு அவளுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துரு போதும். தயவு தாட்சண்யமே பார்க்காமல் அவர் அகன்று விட்டார். எப்படியோ தாயையும் தந்தையும் படுத்தி எடுத்துவிட்டு அம்மா என்ற அவளது அலறலுக்கு மத்தியில் வீல் என்ற அழுகையுடன் இந்த மண்ணில் வந்து உதித்தாள் அவர்களது பெண்ணரசி. Congrats young man, girl baby. மருத்துவர் புன்னகையுடன் குழந்தையை காட்ட ஆத்ரேயனுக்கும் ஆனந்த கண்ணீர். இளரோஜா வண்ணத்தில் குட்டி கண்களை மெல்ல மெல்ல மலர்த்தியபடி செப்புவாயை ஓவென்று குவித்து கொண்டு படுத்திருந்தாள் அந்த செல்ல மகாராணி. பெண் குழந்தை. ஆத்ரேயனுக்குள் புதுவித உணர்வு. என்னுடைய குழந்தை. அவளை தூக்கி கொண்டு இந்த உலகத்திற்கே கத்தி சொல்ல வேண்டும் போல் அவனுக்குள் ஒரு வேகம். காதலுடன் தன் நெற்றியில் பதியும் கணவனின் முத்தத்திற்காக அவள் காத்திருக்க, அவள் கணவனோ குழந்தையை பார்த்த உணர்வுகளிலிருந்து இன்னும் வெளிவந்திருக்கவில்லை. கணவனின் பார்வைக்காக ஏங்கி ஏங்கி தவித்தவள் குழந்தையை கூட காணாமல் அயர்வில் மயங்கி சரிந்து விட்டாள். இனி நான் உங்களுக்கு தேவையில்லல்ல, அவள் மனம் வேதனையுடன் எண்ணிக்கொண்டது. நம்ம பேபி. மகிழ்ச்சியுடன் அவன் மனைவியை பார்க்கும்போது அவள் மயக்கத்தில் இருந்தாள்.
Thanks D. மெல்ல முணுமுணுத்தவன் குனிந்து அவளது நெற்றியில் முத்தம் வைக்கும்போது அதை உணர அவள் நினைவில் இல்லை. தொடரும்.